எல்லாருக்கும் வணக்கம். அட பாவமே, என்ன நடக்கு நம்ம நாட்டில்? இதெல்லாம் என்ன ஒரு கேலி கூத்து. முதல்வர் கலந்துக்கிற ஒரு அரசாங்க நிகழ்ச்சியிலேயே படிக்கிற பெண்களை கலந்துக்கணும்னா அவங்க துப்பட்டாவை கழட்டி வச்சுட்டு வந்தாதான் உள்ள அனுமதிப்போம்னு சொல்றது எவ்வளவுக்குள்ள வக்கத்தனமான, அருவருக்கத்தனமான, தற்குத்தனமான செயல். இதை எப்படி இதுக்கு சம்மதிச்சு அந்த பெண்கள் உள்ள போனான்னு தெரியல. இதுக்கு எதிராக பொங்கிருக்க வேண்டாமா? நாக்கு பிடுங்கிற மாதிரி நல்லா கேள்விகள் கேட்டுக்கணும், இதுக்கு எதிராக போராட்டம் பண்ணிருக்கணும். ஆனா இது அமைதியா அப்படி கடந்து போறது எவ்வளவுக்குள்ள ஒரு வருத்தமான செயல் தெரியுமா? இதை கேள்விப்படும் போது அவ்வளவுக்குள்ள நம்மளுக்கு கோபம் வருது. ஏன் கருப்பு கலர்னா நீங்க அந்த அளவுக்கு நீங்க வந்து எதுக்குறீங்களா? இல்ல அப்படி பார்த்தா உங்க கட்சியை சேர்ந்த வீரமணி அவர்களே கருப்பு சட்டையை போட்டு தான் உள்ள உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட கருப்பு கலர் சட்டையை கழட்டி தான் உங்களுக்கு அனுமதிப்போம்னு சொல்லி நீங்க பேசிக்க வேண்டியதானே? இல்ல உங்க கட்சி கொடியிலேயே கருப்பு கலர் தானே இருக்கு வண்ணம், அப்ப அந்த கருப்பு கலர் மாத்துறீங்களா? இங்க மனுஷனோட உடம்புலயே கருப்புங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்க, தலைமுடியே கருப்பு தானே. அப்ப உங்க தலைமுடியில கருப்பு என்ன பண்ண போறீங்க? இல்ல என்ன ஒரு கேலி கூத்து. இதுக்கு எதிரான பெண்கள், இது பெண்களோட மான சம்பந்தப்பட்ட விஷயம். இதுக்கு எதிராக கொந்தளிச்சிருக்கணும் பெண்கள் எல்லாம். எங்க இது வீரமங்கை வேலுநாச்சியார் பிறந்த மண்ணு, ஒவ்வொரு பெண்ணுக்கும் அந்த வீரம் வேண்டாமா? அப்படி உங்க சாலை கழட்டி வச்சுட்டு தான் நீங்க உள்ள போகணும்னா அப்படி ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு நீ கலந்துக்கணுமா நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேசிட்டு கேட்டீங்கன்னா, Tamilnadu முதல்வர் mkstalin அவர்கள் கலந்துக்கிற அரசாங்க கருத்தரங்க, சர்வதேச கருத்தரங்க நிகழ்ச்சி எழும்பூர் உள்ள அருங்காட்சியகத்துல 2 நாளைக்கு முன்னாடி நடந்துச்சுங்க. அந்த நிகழ்ச்சியில அதாவது தொழில்துறை சம்பந்தப்பட்ட சிந்துவெளி கண்டுபிடிப்பு இருக்குல்ல, அதை பத்தின சர்வதேச கருத்தரங்க நிகழ்ச்சி தான். அதனால பல்வேறு தரப்பட்ட college ல இருந்து பெண்கள் வந்திருக்காங்க. இந்த படிக்கிற பெண்கள் உள்ள போகணும்னா அவங்க கருப்பு கலர் சால், கருப்பு கலர் துப்பட்டா யாரெல்லாம் போட்டிருக்காங்களோ அவங்களாம் துப்பட்டா கழட்டி வச்சுட்டு போனாதான் உங்களை உள்ள அனுமதிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால கருப்பு கலர் துப்பட்டா அணிஞ்சிட்டு போன பெண்கள்லாம் அந்த சாலை கழட்டி வச்சுட்டு உள்ள போயிருக்காங்க. இது எவ்வளவுக்குள்ள ஒரு வக்கரமான ஒரு அரசாங்க நிகழ்ச்சியிலே இப்படி பண்ணலாமா? பெண்களுக்கு எவ்வளவுக்குள்ள இது வந்து பார்த்தீங்கன்னா மான சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எவ்வளவு கலாச்சார சீரழிவு, எவ்வளவுக்குள்ள அவமரியாதை பண்ற மாதிரி ஒரு நிகழ்வு.
வந்து பிளாக் கலர்ல போட்டுன்னு இருந்தாலும் அங்க வச்சுட்டு உள்ள போங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க வெடிச்சிட்டு உள்ள போயிட்டோம்.
இதை எதிர்த்து பெரிதளவுல யாருமே குரல் கொடுக்கல. நான் மகளிர்களாம் ஒவ்வொரு கட்சியும் எவ்வளவு மகளிர் இருக்கீங்க, பெண்களுக்கு எதிராக நடக்கிற இந்த சம்பவத்தை குரல் கொடுக்க வேண்டாமா? அந்த செம்பு நக்கிகள் தான், அதாவது இந்த திமுக முட்டு கொடுக்குற அந்த செம்பு நக்கிகள் இதை பத்தி வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னா மற்றதுக்கெல்லாம் வாய் திறப்பானுங்க, அப்படியே இது தான் பகுத்தறிவா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை, இதெல்லாம் கேலி குத்து நக்கடிக்கணும். ஆனா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வாயை திறக்க மாட்டாங்க செம்பு நக்கிகள். இல்ல அன்னைக்கு கூட ஒரு செம்பு நக்கி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா அந்த ஆள் பேசும்போது, அதாவது பனையூர்ல அவர் விஜயை வந்து சந்திக்க போறவங்க வந்து பாத்தீங்கன்னா வாட்சை கழட்டணுமா, செல்போனை வச்சுட்டு போகணுமா, எல்லாத்தையும் கழட்டி வச்சு போனா உள்ள அப்படின்னு அவ்வளோ பெரிய அப்படின்னு கேட்டா அந்த ஆளுக்கு நான் சொல்றேன், யோ அவரை பார்க்கையாவது செல்போனையும் வாட்ச் தான் கழட்டி போனோம், அது உண்மையா கூட தெரியல. ஆனா உங்க முதல்வர் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கணும்னா பெண்கள் துப்பட்டாவே கழட்டி வச்சுட்டு போனா நீங்க உள்ள அனுப்புவீங்களா? ஏன் இதுக்கு எதிராக பேச வேண்டியதானே வக்கனையா? வாய் அன்னைக்கு இப்போ அவ்வளோக்குள்ள நீண்டுச்சுல பேச வேண்டியதானே? அதுக்கு தெம்பு திராணி கிடையாது. இன்னும் நிறைய பேர் ரோட்டில் இருந்து ரெண்டு கத்திட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் இந்த யூடியூப் ரெண்டு இந்த மாதிரி செம்படிக்கிறவங்க இதை பத்தி ஒருத்தனும் வாய் திறக்கல. இல்ல நேர்மையை நியாயமா பேசுறது யாருமே இதுக்கு எதிராக இவ்வளவுக்குள்ள ஒரு அவமானப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை எதிர்த்து கண்டனம் தெரிவிக்கவே இல்லை. அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
இது பெண்களுக்கு எதிரான எவ்வளவுக்குள்ள ஒரு மானபங்கம் செய்யப்பட்ட ஒரு நிகழ்வு தெரியுமா? இதுக்கெல்லாம் உடனடியாக குரல் கொடுக்கணும். ஆனால் அதை தவறுறீங்க நீங்க மக்கள். அதனால இந்த ஆட்சியில் இருக்கவங்கலாம் ரொம்ப தெனாவட்டா திமிரா பார்க்க தானே போறோம். இந்த 2026க்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. உங்களுடைய ஆட்டம் எந்த அளவுக்குன்னு இல்லை, என்ன ஒரு வக்கிரமான செயல் இது. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தைரியமா இதே நான் கேட்கிறேன், உங்களுக்கு தைரியம் இருந்தா இதே இது இப்போ இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த சகோதரி எல்லாருமே கருப்பு கலர் தான் புர்காவே அணிஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட நீங்க இதே மாதிரி கேட்டுற முடியுமா? எவ்வளோக்குள்ள வன்மமான செயல் இதெல்லாம் கேட்கிறேன். இல்லை, எல்லா சகோதரிகளுக்குமே இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வன்மத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல். கருப்பு கலர்னா உங்க அணித்து உள்ள போகக்கூடாதான். ஏன் இந்த பயன் கேட்கிறேன்? ஏன்னா நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது, அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போதெல்லாம் கருப்பு கூடையே நீ கருப்பு கூட கருப்பு துணியை முடிச்சு ரோட்டை தான் ஆட்டிட்டே நிற்கிறது. ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கருப்பு கலர் துணியை கூட யாரும் பயன்படுத்தக்கூடாது. என்ன ஒரு தற்குத்தனமான ஒரு கேவலமான ஒரு செயல். இதுக்கு எதிரான பெண்கள் வந்து ஒன்னா திரண்டு இதுக்கு எதிராக குரல் கொடுக்கணும். இப்படியே நீங்க விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு உங்களை வந்துட்டு ரொம்ப வந்து கேவலமா நடத்துவாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னடா நடக்கு நம்ம நாட்டில், பெண்கள் ஏன் இவ்வளோக்குள்ள அமைதியா எதுக்கு எதெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்கணுமோ அதுக்கு எதெல்லாம் குரல் கொடுக்காம ஏன் அடங்கி போறாங்கன்னு ஒன்றும் புரியல. இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பெருசா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பகுத்தறிவு பகலவர, நாங்கள் பகுத்தறிவு கட்சி, பகுத்தறிவு கட்சி, இதெல்லாம் சுயமரியாதை கட்சி, பகுத்தறிவு கட்சின்னு. இதோட கொடுமைன்னா இவங்க கட்சியை உள்ள அமைச்சர் பொன்முடி இருக்காருல்ல, அவர் 2 நாளைக்கு முன்னாடி அவர் நடந்து வர்றாரு படியில, அவருக்கு கால் செருப்பு இருக்குல்ல, அது கால் விழுந்தது. தான் காலில் இருந்து செருப்பு கால் விழுந்தா அது காலால மாட்ட தெரியல குனிஞ்சு, அதுக்கு முடியலன்னா எதுக்கு இவரெல்லாம் செருப்பு போடுங்க கேட்கிறேன். அதை அவருடைய கூட வர்ற அவர் அசிஸ்டன்ட் நினைக்கிறேன் செருப்பு மாட்ட, அவரும் குனிஞ்சு மாட்டுறது செருப்பை. எவ்வளவுக்குள்ள ஒரு அடிமத்தனம், கொத்திரிமத்தனமான செயல். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சுயமரியாதை, சுயமரியாதை கட்சியா, சுயமரியாதை இயக்கமா, அடா பாவிகளா, கொத்தடிமைத்தனமான செயலை பண்ணிட்டு இதுல வேற வந்து பாத்தீங்கன்னா வாய் வேற. ஆனா இந்த வாய் இல்லைன்னா ஸோ இதை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப வந்து கேவலமா இருக்கு. ஸோ இதுல நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம் கேட்டீங்கன்னா, இல்லை தமிழ்நாட்டில் எது எதுக்கு இல்லாமோ பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா போராடி இந்த மகளிர் அமைப்புகள் இதெல்லாம் இருக்காங்கல்ல, மகளிர் நாங்கள் வந்து அதில் ஒரு சங்கம் இதுல ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொரு சங்கத்தையும் வச்சுட்டு இருக்க இந்த மகளிர் அணிகள்லாம் இந்த சம்பவத்துக்கு எதிராக யாருமே பெரிதளவு குரல் கொடுக்கவே இல்லை. அப்ப எதுக்கு தான் குரல் கொடுப்பீங்க? இல்லை எனக்கு புரியல. இது எவ்வளவுக்குள்ள ஒரு தற்குத்தனமான ஒரு மட்டமான செயல். பெரியாரோட பேத்திகள் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் இந்த மீடியாக்கள்லாம் பேசும்போது அப்படியே திமுக ஆதரவா எவ்வளவுக்குள்ள அப்படி முட்டு கொடுத்து செம்படிச்சு மற்றவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தற்குறிகள், முட்டாள்கள், அவங்களாம் ஒண்ணுமே தெரியாது, இவங்களாம் சுயமரியாதைக்காரங்களுமே பேசுவாங்கல்ல. இந்த நிகழ்ச்சிக்கு என்ன மாதிரியான விமர்சனம் பண்ண போறாங்க இதை பத்திலாம் ஒருத்தர் வாய் திறக்கவே இல்லை. சரி, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா செம்படிகள், அவங்க கட்சிக்கு சார்பாக தான் செம்படிப்பாங்க. எதிர்கட்சியில் இருக்கீங்களா, இதுக்கு எதிராக எடுத்து எதுக்கு அரசியல் பண்ணணுமா வேண்டாமா, இதை எடுத்து கேள்வி கேட்கணுமா வேண்டாமா, ஏன் அமைதியா இருக்கீங்க, கடந்து போறீங்க? இது எவ்வளவுக்குள்ள ஒரு வக்கிரமான வன்மமான செயல் தெரியுமா? இதெல்லாம் ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சரிச்சிடணும். ஆனால் இவங்களுடைய அதிகாரம் ஆட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் மக்கள் ஒட்டு மொத்தமாக எல்லாம் பார்த்து தானே இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக 2020 ஆப்படிப்பாங்க, அப்போ தெரியும். ஸோ இந்த மாதிரியான ரொம்ப கேவலமான வக்கிரமான நாம ஆண்டுட்டு இருந்தா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு திமிர்ல, அதிகார திமிர்ல பண்றாங்களா, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத அந்த கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.